ஹாய் சிஸ்டர்ஸ், இந்த உளுந்து வடை மட்டும் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் எப்போவுமே இப்படி தான் செய்வீங்க. வெளியெல்லாம் வாங்கி பப்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட இந்த வடை டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச உளுந்து வடை தான். ஒன் ஹவர் உளுந்தை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி வா நல்லா வாஷ் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப தண்ணியாக வந்து அரைக்கக்கூடாது, கெட்டியாக தான் அரைக்கணும். நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் எண்ணெய் குடிக்காமல் வரும். இப்போ எல்லா அரைச்ச மாவையும் ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட அரிசி மாவு மூணு ஸ்பூன் வந்து கலந்துக்கிறேன். இது வந்து வடை வந்து ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. மிளகு சீரகம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டு, ஒரு ரெண்டு மிளகாய் இருக்கும் பச்சை மிளகாய். வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சிறுவாக கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் இல்லாமையும் செய்யலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த உப்பு வந்து எனக்கு கையால் போட தான் அளவு தெரியும், ஸ்பூன்லலாம் போட அளவு தெரியாது. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து வச்சுக்கலாம். தண்ணி எதுவுமே பிசைய ஊற்றி பிசைய வேணாம். நம்ம தண்ணி தொட்டு தொட்டு தான் வடை போடுவோம். கையால் தட்டும்போது ஒட்டாமல் வரும். அப்போவே நமக்கு மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஏன்னா நல்லா சூடாகிட்டுருக்கு. கூடவே நம்ம கையால் தட்டி வடையெல்லாம் வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு டு ஏழு வடை வந்து ஒரே டைமில் போடுறேன். பாத்திரம் கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வேக விடுங்க. நம்ம வேறு எதுவும் பாத்திரம்லாம் எடுத்து அதில் வச்சு தட்டிலாம் போட தேவையில்ல. கையாலேயே இப்படி வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தோன்னா கரெக்டாக வந்துடும். மாவு கரெக்டான பதத்தில் இருந்துச்சுன்னா வடை கரெக்டாக கையாலேயே போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கலந்து விட்டு கலந்து விடுங்க. அப்புறமா இப்படி கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு வே நல்லா வேக வச்சுக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வடையை வந்து நம்ம எடுத்துடலாம். இப்படி வடிகட்டி எடுங்க. எண்ணெய் வந்து சுத்தமாக இருக்கவே இருக்காது. எண்ணெய் ரொம்ப குடிக்காமல் கரெக்டாக வரும். நமக்கு ஆயிலாகவே இருக்காது வடை. ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட வடை வந்து சாப்பிடணும் போலவே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை வந்து. பிரித்து காமிக்கிற பாருங்க, உள்ளவுமே வந்து நல்லா வெந்திருக்கு. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.